ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அண்மை செய்தி. உலகில் வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் உருவெடுத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் என்பது வழக்கமான சடங்கு அல்ல, நாட்டின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற பாதையை வகுக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகளை சிலரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அதனால் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக செய்ய முயல்கிறார்கள் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகள் ஜனநாயகம் வலுப்பெறுவதற்கு அடையாளம் என்றும் பெண்களின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு நாடாளுமன்றத்தில் பிரச்சினை எழுப்பக்கூடாது, அமளியை வெளியில் வைத்துக் கொள்ளுங்கள், அவையில் வேண்டாம் என பிரதமர் மோடி அறிவுறுத்தல். எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை அரசியலுக்காக பயன்படுத்தாமல் நாட்டின் வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இளம் எம்பிக்கள் மற்றும் முதல் முறை எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அதிகமாக பேச வேண்டும் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். உலகில் வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் உருவெடுத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் என்பது வழக்கமான சடங்கு அல்ல, நாட்டின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற பாதையை வகுக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகளை சிலரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அதனால் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக முயல்கிறார்கள் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகள் ஜனநாயகம் வலுப்பெறுவதற்கு அடையாளம் என்றும் பெண்களின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு நாடாளுமன்றத்தில் பிரச்சினை எழுப்பக்கூடாது, அமளியை வெளியில் வைத்துக் கொள்ளுங்கள், அவையில் வேண்டாம் என பிரதமர் மோடி அறிவுறுத்தல். எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை அரசியலுக்காக பயன்படுத்தாமல் நாட்டின் வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இளம் எம்பிக்கள் மற்றும் முதல் முறை எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அதிகமாக பேச வேண்டும் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். முக்கிய செய்தி. உலகில் வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் உருவெடுத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் என்பது வழக்கமான சடங்கு அல்ல, நாட்டின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற பாதையை வகுக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகளை சிலரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அதனால் ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக முயல்கிறார்கள் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகள் ஜனநாயகம் வலுப்பெறுவதற்கு அடையாளம் என்றும் பெண்களின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு நாடாளுமன்றத்தில் பிரச்சினை எழுப்பக்கூடாது, அமளியை வெளியில் வைத்துக் கொள்ளுங்கள், அவையில் வேண்டாம் என பிரதமர் மோடி அறிவுறுத்தல்.
எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை அரசியலுக்காக பயன்படுத்தாமல் நாட்டின் வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இளம் எம்பிக்கள் மற்றும் முதல் முறை எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அதிகமாக பேச வேண்டும் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார்.